Praise Lord. இன்றைக்கும் ஒரு காரியம் பைபிள் வந்து பார்க்கலாம். ஆபகூக் 3:17 இந்த வார்த்தை இருக்கிறது. அத்தி மரம் துளிர்விடலை, திராட்சை செடி பழம் கொடுக்கல, ஒலிவ மரம் பலன் இல்லை, வயலில் தானியம் இல்லை, ஆட்டுக்குட்டி குட்டி போடலை, தொழுவத்தில் மாடு இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தான் யோசேப்பு வாழ்ந்துட்டு வந்தாருங்க. எப்படி அவருக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கும் தெரியுமா? அவங்க சகோதரர்லாம் அவர் மேலே பொறாமை கொண்டு அவரை பள்ளத்தில் தூக்கி போட்டாங்கங்க. அவர் மேலே அவங்க தகப்பன் அநேக சிநேகம் வச்சதுனால அவங்க என்ன பண்ணாங்க, பள்ளத்தில் இருந்து காசுக்காக விற்கப்பட்டாங்க. காசுக்காக விற்கப்பட்ட யோசேப்பை குற்றம் சுமத்தி அவரை ஜெயிலில் போட்டாங்கங்க. அவர் ஜெயிலையும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார்லங்க, ஒதுக்கப்பட்டிருப்பார். ஏன் இந்த வாழ்க்கை? நான் நல்லா ராஜா போல இருந்தேனே, என் தகப்பனிடத்துல நல்லது தானே நான் பெற்றுக்கொண்டேன், ஆனால் என் சகோதரருக்கு ஏன் என் மேலே இவ்வளோ வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைச்சாலையில் அவர் எவ்வளோ துக்கத்தோடு இருப்பார்ல. ஆனாலும் அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாச்சுங்க. ஜெயிலில் இருந்தவர் அதிபதி ஆயிட்டாருங்க. இப்படி ஆனார்? அந்த தேசத்துக்கு மேலாய் அதிபதியாக இருந்த ஒரு ஜெயிலில் இருந்த மனுஷன் இன்னைக்கு அதிபதியாக இருந்தார். நான் யோசிக்கிறேன், ஆபகூக் 3:18 நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆமாங்க, அந்த இக்கட்டான சூழ்நிலையில கூட கர்த்தர் அவர் துதிச்சிருப்பார்ல. இசப்பா, என்னை ஏன் இந்த கடினமான பாதையில் நடத்துறீங்க, என்னை கொண்டு என்ன சித்தம் வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்டிருப்பாரு. இல்லை, இந்த சூழ்நிலைக்கும் நன்றி இசப்பா, இதிலிருந்து நான் சில பாடங்களை கற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு அவரை கர்த்தரை துதிச்சிருப்பாரு. தனிமையாக இருக்கும்போது கர்த்தரிடத்தில் அவர் நேரத்தை செலவழிச்சிருப்பாரு. அதன் நிமித்தம் கர்த்தர் அவருக்கு ஒரு வசந்த காலம். எப்படியாய் அவரோட வாழ்க்கை மாறி இருக்கு தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவர் என் பெலன், அவர் என் கால்களை மான்களை கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிறார். ஆமாங்க, யோசேப்பை நடக்க பண்ணின தேவன் உங்களையும் உயர்ந்த ஸ்தலங்கள் மேலே நடக்க பண்ண போறாரு. அவரை ஒரு உபத்திரத்தில் இருந்து தெரிந்து கொண்டு எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலும் அவரை உயர்த்தின தேவன் உங்களையும் இந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கி ஒரு சமாதான ஒரு சூழ்நிலையை தரப்போறாரு. உங்களை உயர்ந்த வாச ஸ்தலங்களின் மேலே நடக்க பண்ண போகிறாரு. அப்போ நீங்கள் சொல்றீங்களா, கர்த்தர் தான் என் பலன், என் கால்களை மான்களை கால்களை போல ஆக போகிறாரு, நான் உயரமான ஸ்தலங்களை ஏற போடுறேன், என் வாழ்க்கை இன்னும் இன்னும் பிரகாசமாக மாறப்போகுது. அந்த விசுவாசத்தோடு அதே பலத்தோடு நீங்கள் இருங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில கண்டு நீங்கள் துவண்டு போவாதீங்க, வறுமையை கண்டு துவண்டு போவாதீங்க. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தரை தேவனை ஸ்தோத்தரிங்க, இன்னும் இன்னும் நெருங்குங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கை செம்மையாய் மாறும். யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். ஜெபிக்கலாமா?
அன்பின் தகப்பனே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் நெருக்கமான காலங்களிலே நாங்கள் நடந்து கொண்டிருப்போம். இக்கட்டான சூழ்நிலையில அப்பா நாங்கள் இருந்திருப்போமானால் எங்களை பலப்படுத்துங்கப்பா. நாங்கள் கர்த்தருக்குள்ள திடமனதுள்ளவர்களாக இருக்கணும். நாங்கள் இதை ஜெயிக்கணும். உம்மை துதிக்கிறோம் ராஜா. எங்களுடைய கால்களை நீர் உயர்ந்த ஸ்தலங்களை நடக்க பண்ணுங்க. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமேன்.